அது டிப்பிக்கல் ஆணவ கொலை அப்போ கூட பயன்படுத்துறாங்க. ஆணவ கொலை என்ற டேம் வந்து ஊடகத்தில் பயன்படுத்தப்பட்டது 2005 தான். அது 5 தான் எவிடன்ஸ் அமைப்பு தான் அது ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்.
2005. ம் ம்
அந்த பொண்ணுக்கு நாய் சங்கிலியால் கட்டி போட்டு நாய்க்கு வைக்கிற அலுமினிய தட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவன் அங்கேருந்து ஒருத்தன் வருவான், போயும் போயும் அவன் கூட தங்கிட்டு வந்துட்டியாடேன்னு சொல்லி ஜாதி சொல்லி திட்டி செருப்பு காலாலே அந்த பொண்ணுடைய நெஞ்சில் எட்டு உதைப்பான். ஒரு 3 நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு விஷ ஊசி போட்டு கொன்னுடுறாங்க. அப்போ அந்த ஊரில் போய் மறுநாள் நாங்கள் போகும்போது சொல்கிறான், அந்த பொண்ணு அந்த பையன் இந்த ஊரை விட்டு போனதுலேருந்து இதுக்கே ஒரே கம்யூனிட்டி காதலிச்சிட்டாங்களாம். போனதுலேருந்து நாங்கள் யாரும் மீசை வச்சு நடக்க முடியல, நாங்கள் காதலிக்க கூடாதான்.
உள்ஜாதி.
ஆமாம்,
அது என்ன ஜாதி?
அது வந்து இவங்களுக்குள்ள தேவர்களுக்குள்ள நாங்கள் யாரும் மீசை வச்சு நடக்க முடியல, அவனுடைய ரத்தத்தினால எங்கள் ஊர் இப்போ சுத்தமாகி போச்சு, இப்போ தான் நாங்கள் மீசை வச்சு நடக்கிறோன்றான். எவ்வளோ காட்டு மிராண்டித்தனமாக என்னடா இது. துறை வந்து காணும். எல்லாரும் நினைக்கிறாங்க துறை எங்கேயோ திருவண்ணாமலை.
எந்த ஊர் தோழர்? எந்த சமூகம்? திருவண்ணாமலை.
துறை தேன்மொழி வந்து வன்னியர் பொண்ணு. துரை வந்து ட்ரைபல் நினைக்கிறேன், ஒரு இருளரா, ஆமாம் இருளரா பறையரான்னு தெரியல, ரெண்டு இதில் ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. தேன்மொழி எழுதின கடிதத்தை ஒன்று துறையினுடைய அண்ணன்களுக்கு கையில் கிடச்சிருச்சு. அந்த கடிதம் இவனை பிடிச்சிட்டு வந்து காட்டில் வச்சு அந்த கடிதத்தை படித்து படித்து ஒவ்வொரு உறுப்பாக வெட்டுறாங்க. அந்த புள்ள எழுதியிருக்கா, நீயும் நானும் கை கொடுத்துட்டு போனோம், நீ என் தோளில் சாஞ்சிக்கிட்ட, நீ முத்தம் கொடுத்துட்ட, ஒவ்வொரு வார்த்தையாக படித்து படித்து ஒவ்வொரு உறுப்பாக வெட்டுறான். வெட்டிட்டு தலையை வெட்டிட்டு கடைசியில் இதுக்காண்டா நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லி ஆண் உறுப்பை வெட்டி கொடூரமான முறையில் சாக்கில் வச்சு கட்டி அதில் போடுறான். ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் வந்து ஆணவ கொலை இதுவரை நடக்கவில்லை அப்படின்ட்டு 14 வாக்குல நினைக்கிறேன், 15 14 வாக்குன்னு நினைக்கிறேன்.
2015. 15. ம்.
ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நடக்கவில்லைன்ட்டார். அடுத்து மறுநாள் ஹிண்டில் போட்டு விட்டேன் நான். கடந்த 3 மாதத்தில் 9 ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு பட்டியலோடு போட்டு விட்டேன். அது பெரிய நியூஸாக வந்துருச்சு. மறுநாள் வந்து என்ன கலைஞர் கூப்பிடுறாரு, ஃபோனில் கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு எடுத்தோன்னையோ எவிடன்ஸ் கதிராயா, என்னையா ஓபிஎஸ் இல்லைன்றாரு, நீ என்ன இவ்வளோ பெரிய பட்டியலை கொடுத்துட்ருக்க அப்படின்னாரு. ஆமாங்க ஐயான்னு.
நான் இந்த பதிவுக்குள்ளே வந்து முழு மூச்சா ஆணவ படுகொலை பற்றி பேசலாங்கிறது என்னுடைய யோசனை, தேவையும் கூட.
தமிழ்நாட்டில் ஒரு 1960களினுடைய இறுதியிலேயே சுயமரியாதை திருமணங்களை ஊக்குவிக்கிற முறைகள் தொடங்கிருச்சு மற்ற மாநிலங்களை விட. நம்ம வந்து அப்படி பார்த்தோம்னா உங்கள் பார்வையில் கடந்த ஒரு 25 வருஷம் களத்தில் நிற்கிற உங்களுடைய பார்வையில் எப்போ ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சி நமக்கு இருக்குது? காத்தவராயன்லேருந்து மதுரை வீரன்லேருந்து ஒரு மித்திலிருந்து புராணத்திலிருந்து கூட எடுத்துகிட்டு வர முடியும். என்றாலும் கூட நாம் எட்டி பார்க்கிற இந்த நவீன காலகட்டத்திற்குள் எந்த காலகட்டத்திலிருந்து அதிகமாக ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அல்லது ஏன் நடக்குது, அதுக்கு பின்னால் இருக்கிற சமூக உளவியல் என்ன?
இல்லை, ஆணவ கொலையினுடைய நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி பல ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இது ஆணவ கொலைன்ற ஒரு ஐடென்டிட்டி சமூகத்தில் வந்து சொல்லப்பட்டது வந்து கண்ணகி முருகேசன் வழக்கில் இருந்தான் 2000க்கு பிற்பகுதியில் தான். அதுக்கு முன்னாடி கூட கிடையாது. அதுக்கு முன்னாடி கூட 98ல் வந்து நம்ம பொன்னறிவின்னு ஒரு பொண்ணு இறந்து போனாங்க எங்கள் ஊரில். அந்த பொண்ணு விருத்தாசலம் பக்கத்தில் அந்த பொண்ணெல்லாம் கொடூரமான முறையில் அவ்வளோ உடம்பை சிதைச்சு கொன்று கொலை பண்ண சம்பவம் நினச்சி ஆண்டாண்டு காலமாக நினச்சி அதுக்கு வந்து ஆணவ கொலைன்னு பேர் வைக்கல யாரும். ஒன்று வந்து ரேப்புன்னுவாங்க, இல்லைன்னா caste based rape, caste based மர்டர்னு சொல்லி முடிச்சுக்குவாங்க. 2003 தான் வந்து கண்ணகி முருகேசன் ரெண்டு பேருமே கொல்லப்படுறாங்க விருத்தாசலம் பகுதியில்.
விருதாசலம் நஞ்சு கொடுத்து
நஞ்சு கொடுத்து புதுக்கோரப்பேட்டையில் ரெண்டு பேருமே வந்து அவர் வந்து இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்டு, கண்ணகி வந்து பிகாம் படிக்கிற ஒரு பொண்ணு. ரெண்டு பேருமே பிடிச்சிட்டு வந்து விஷத்தை குடிச்சு ஊர் முன்னணியில் வச்சு எரிச்சு கொன்ன சம்பவம். அது 2003 நடந்த சம்பவம். 2021 தான் தீர்ப்பு வந்துச்சு, 18 ஆண்டுகள் கழிச்சு. அந்த சம்பவத்தில் கூட யாரும் ஆணவ கொலை என்ற வார்த்தை இப்போ பயன்படுத்தலை. அது டிப்பிக்கல் ஆணவ கொலை அப்போ கூட பயன்படுத்தல. ஆனால் ஆணவ கொலை என்ற டேம் வந்து ஊடகத்தில் பயன்படுத்தப்பட்டது 2005 தான். அதே 5 தான் எவிடன்ஸ் அமைப்பு தான் அது ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்.
2005.
அது இங்கே ஒரு பகுதியில் நிலக்கோட்டை பகுதியில் போகிறோம், பொண்ணையும் பையனையும் காதலிச்சுட்டு வராங்க, பிரித்து வைக்கிறாங்க. பிரித்து வைக்கும்போது விரட்டி விடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஒரு நாள் போய் தங்கிட்டு வந்துடுறான். தங்கிட்டு வந்து அந்த பொண்ணை பையனை விரட்டி விட்டு பொண்ணை கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா நாய் சங்கிலியால் ஊர் மந்தியில் கட்டி போடுறாங்க. ஊரில் எல்லாருக்கிட்டையும் வரி வசூல் பண்ணி ஒரு டேங்க்கில் வந்து தண்ணியை நிரப்பி மஞ்சளை நிரப்பி வேப்பலையை கலந்து ஊரையே கழுவி விட்றான். அந்த ஒயிட் வாஷ் பண்ணுறான் கோவிலை. அந்த பொண்ணுக்கு நாய் சங்கிலியால் கட்டி போட்டு நாய்க்கு வைக்கிற அலுமினிய தட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவன் அங்கேருந்து ஒருத்தன் வருவான், போயும் போயும் அவன் கூட தங்கிட்டு வந்துட்டியாடேன்னு சொல்லி ஜாதி சொல்லி திட்டி செருப்பு காலாலே அந்த பொண்ணுடைய நெஞ்சில் எட்டு உதைப்பான். ஒரு 3 நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு விஷ ஊசி போட்டு கொன்னுடுறாங்க. அப்போ இது என்னடா இது, இவனுங்க ஊரே வந்து சேர்ந்து பணத்தை வரி வசூல் பண்ணி எல்லாம் சேர்ந்து ஊரை கழுவி விட்டு இப்படி கொன்று கொலை பண்ணிடுறான். என்னடா இது ரொம்ப கொடூரமான விஷயமா இருக்குன்னு இது எந்த மாதிரி வரும்னு சொல்லி எனக்கு படிக்கும்போது இது ஒரு ஆணவ கொலை மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போது இது நார்த் இந்தியாவில் இருக்குது. அது காப் பஞ்சாயத்து மிக முக்கியமான காரணம். பீகாரில் இருக்குது, ராஜஸ்தானில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது, ஜார்க்கண்டில் இருக்குது. ஒரு ஆணவ கொலை வந்து நம்ம சிவகங்கையில் பையனையும் பொண்ணையும் கொண்டு வராங்க. கல்யாணம் பண்ணி வச்சிடறோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து நைட்டோட நைட்டாக அந்த பொண்ணை அந்த பையனை வெட்டி கொள்றாங்க. அந்த பொண்ணுக்கு நிறைய வெட்டுக்காயம் ஆஸ்பத்திரியில் இருந்துச்சு. நாங்கள் தான், பையன் பேர் சிவகுமார், நாங்கள் தான் போய் அந்த பொண்ணை வந்து காப்பாற்றி வச்சுருந்தோம். அந்த ஒரு கொடூரமான அப்போ அந்த ஊரில் போய் மறுநாள் நாங்கள் போகும்போது சொல்கிறான், அந்த பொண்ணு அந்த பையன் இந்த ஊரை விட்டு போனதுலேருந்து இதுக்கே ஒரே கம்யூனிட்டி காதலிச்சிட்டாங்களாம். போனதுலேருந்து நாங்கள் யாரும் மீசை வச்சு நடக்க முடியல, நாங்கள் காதலிக்க கூடாதான்.
உள்ஜாதி, அது என்ன ஜாதி?
ஆமாம், அது வந்து இவங்களுக்குள்ள தேவர்களுக்குள்ள நாங்கள் யாரும் மீசை வச்சு நடக்க முடியல, அவனுடைய ரத்தத்தினால எங்கள் ஊர் இப்போ சுத்தமாகி போச்சு, இப்போ தான் நாங்கள் மீசை வச்சு நடக்கிறோன்றான். எவ்வளோ காட்டு மிராண்டித்தனமாக, என்னடா இது, ஒரு பையனை கொண்டு விட்டு ஒரு புள்ளியை வெட்டி விட்டு கிடக்குறாங்க, இவங்க மீசன்றாங்க, ரத்தத்தை சிந்ததுனால ஊர் சுத்தமாகி போச்சுன்றாங்க, இது என்னடான்னு பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் தொடர்ச்சியாக எடுக்கும்போது நிறைய ஆணவ கொலைகள் கண்ணு கேட்டினது எக்கச்சக்கமாக எங்களுக்கு வர ஆரம்பிச்சது. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு இந்த மாதிரியான இதெல்லாம். அதில் துறைன்னு ஒரு பையன் இருந்தான். அந்த நான் பார்த்த ஆணவ கொலையிலேயே ரொம்ப கொடூரமான மோசமான ஆணவ கொலை அதுதான். துறை தேன்மொழி அந்த ஆணவ கொலையில் வந்து அதெல்லாம் வெளியில் பேசப்படாத ஆணவ கொலைகள். ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. திடீர்னு துறையை காணும், துறை வந்து காணும். எல்லாரும் நினைக்கிறாங்க துறை எங்கேயோ திருவண்ணாமலை.
எந்த ஊர் தோழர், எந்த சமூகம்? திருவண்ணாமலை.
துறை தேன்மொழி வந்து வன்னியர் பொண்ணு, துறை வந்து ட்ரைபல் நினைக்கிறேன், ஒரு இருளரா, ஆமாம் இருளரா பறையரான்னு தெரியல, ரெண்டு இதில் ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. திடீர்னு துறையை காணும். பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதமாக ஆளை காணும். எல்லாம் அவங்களே என்ன நினச்சிட்டாங்க, பயந்துட்டு தான் ஊரை விட்டு போயிட்டான். அந்த பொண்ணு நினச்சிருச்சு பயந்துட்டு ஊரை விட்டு போயிட்டான். ஒரு 8 மாதம் கழித்து பார்த்தா அங்கேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டரில் ஒரு குளத்துல வந்து ஒரு மூட்டை மிதக்குது. போய் அந்த மூட்டையை பிரித்து பார்த்தா கை தனியாக, கால் தனியாக, கழுத்து தனியாக எல்லாம் வெட்டி அது சாக்கு மூட்டில் வச்சு கட்டி கிடக்கு. அதை எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கொலையினுடைய அந்த போஸ்ட் மார்ட்டத்தில் வந்து 8 மாதத்துக்கு முன்னாடி அந்த படுகொலையினுடைய உறுப்புகள் எல்லாம் வந்து காலங்கள் எடுத்து ஆய்வில் பண்ணி பார்க்கும்போது கிடச்சிது. அதுக்கப்புறம் விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த தேன்மொழி எழுதின கடிதத்தை ஒன்று துறையினுடைய அண்ணன்களுக்கு கையில் கிடச்சிருச்சு. அந்த கடிதம் இவனை பிடிச்சிட்டு வந்து காட்டில் வச்சு அந்த கடிதத்தை படித்து படித்து ஒவ்வொரு உறுப்பாக வெட்டுறாங்க. அந்த புள்ள எழுதியிருக்கா, நீயும் நானும் கை கொடுத்துட்டு போனோம், நீ என் தோளில் சாஞ்சிக்கிட்ட, நீ முத்தம் கொடுத்துட்ட, ஒவ்வொரு வார்த்தையாக படித்து படித்து ஒவ்வொரு உறுப்பாக வெட்டுறான். வெட்டிட்டு தலையை வெட்டிட்டு கடைசியில் இதுக்காண்டா நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லி ஆண் உறுப்பை வெட்டி கொடூரமான முறையில் சாக்கில் வச்சு கட்டி அதில் போடுறான். இது என்னடா இவனுங்க பேசுகிறானுங்க, என்ன ஜாதி இப்படின்னு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நம்ம உங்களுக்கு தெரியும் கௌசல்யா வழக்கில் இருந்து ஆரம்பித்து ஒரு ஆணவ கொலையில் 3 பேரையும் சேர்த்து கொண்டுட்டாங்க. பொண்ணு பையன் 40 நாள் ஆன குழந்தை, திருவாரூர் பக்கத்தில். அப்போ இந்த மாதிரி ஆணவ கொலை அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப இதில் 2 பெரிய சவால் என்னன்னா, எடுத்து எடுக்க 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 அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு, சட்டமன்றத்தில் வந்து ஆணவ கொலை இதுவரை நடக்கவில்லை அப்படின்ட்டு 14 வாக்குல நினைக்கிறேன், 15 14 வாக்குன்னு நினைக்கிறேன்.
2015ல 15. ம்
ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நடக்கவில்லைன்ட்டார். அடுத்து மறுநாள் ஹிண்டில் போட்டு விட்டேன் நான். கடந்த 3 மாதத்தில் 9 ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு பட்டியலோட போட்டு விட்டேன். அது பெரிய நியூஸாக வந்துருச்சு. மறுநாள் வந்து என்ன கலைஞர் கூப்பிடுறாரு, ஃபோனில் கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு எடுத்தோன்னே, யோ எவிடன்ஸ் கதிராயா, என்னய்யா ஓபிஎஸ் இல்லைன்றாரு, நீ என்ன இவ்வளோ பெரிய பட்டியலை கொடுத்துட்ருக்க அப்படின்னாரு. ஆமாங்க ஐயான்னு. அவர் ஆக்சுவலாக ரொம்ப நல்ல, அது என்னென்ன அந்த 9 பேர் பேர் ஊர்லாம் கேட்டார். அது சொன்னால் அதில் வந்து திருவாரூர் 3 வந்துச்சு. ஏன்னா எங்கள் மாவட்டத்தெலாம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நம்ம பாராட்டினார், நீ நல்ல நல்ல பணி செஞ்சுட்ருக்கீங்க, அது வேறு விஷயம். அப்போ இது எடுத்து பார்க்கும்போது மறுநாள் அதை வெளியிட்டேன் நான். ஏன் எவ்வளோ ஒரு ஃபேக்கான ஒரு இதை சட்டமன்றத்தை உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ நிறையா நடக்குது. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சது இவள் கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போ தான் ஒரு கணக்கு என்னென்னா, ஒரு 3500 பேர் தற்கொலை நடக்குது தமிழ்நாட்டில் சராசரியாக. இப்போ 4000 4500 சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் 20 விழுக்காடு வந்து லவ் அஃபேர் சூசைடுன்றாங்க. இது எல்லாமே ஆணவ மரணங்கள் தான் என்னை பொறுத்தவரை.
ம்
இப்போ ஒரு 4000 பேரில் 20 விழுக்காடுனா 800 பேர் வருது கணக்கு. இது
ஏதோ ஒரு பெற்றோருடைய டார்ச்சர் தாங்காம
இல்லை இளம் பெண் வயிற்று வலியால் தற்கொலைன்னு வருது.
ம்
நீங்கள் ஒரு பொண்ணு வந்து உள்ள விஷம் இருக்கும், குடிச்சாளா குடிக்க வைக்கப்பட்டாளா எப்படி தெரியும்? உள்ள விஷம் இருக்கிறது தானே தெரியும்.
நஞ்சு ஊட்டினாங்களா குடிச்சாங்க?
ஊட்டினாங்களா ஊட்டுனா அவன் என்ன சொல்லுவான், வீட்டில் இருக்கிறவன் எல்லாம் ஊரே சேர்ந்து சொல்லுவான், ஆமாங்க அவனுக்கு வயிற்று வலிங்க, ஜாதி கட்டுமானத்துக்காக. ஒரு பொண்ணு தூக்கில் தொங்குறா, தூக்கில் தொங்கினாலா தொங்க வைக்கப்பட்டாளா? ஓ ராமநாதபுரத்தில் ஒரு ஆணவ கொலை 5 வருஷம் கழிச்சுதான் கொலைன்ட்டாங்கப்பா. அது வேற 174 சந்தேகமான வச்சிருந்தாங்க. அந்த பொண்ணுலாம் எரிச்சு முடிச்சாச்சு. ஆணவ கொலைகள் வந்துங்க ரொம்ப ஒரு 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 பின்னி பிணைஞ்சிருக்கும், இப்போ சிஸ்டத்தோட இணைஞ்சு. இங்கே பேரையூரில் வந்து ஒரு ஆணவ கொலை நடக்குது. சரி, நீங்கள் நான் சொன்னேனே இந்த ஒரு இன்சிடென்ட் இங்கே நிலக்கோட்டை பக்கத்தில் நான் 2005 போனேன்னு சொல்லிட்டு, இது 2005
ம்
அப்படியே காட்சி 2024க்கு வாங்க, 20 வருஷம் கழிச்சு. சரி, அப்ப 2005 நடந்திருக்குங்க, 2024ல எப்படிங்க ஊர் வந்து இப்ப தெரிஞ்சிருக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, மாற்றம் இருக்கும்.
கொஞ்சம் மாற்றம் இருந்திருக்கும்.
பட்டுக்கோட்டை பக்கம் போன வருஷம் பையன் தேவேந்திர குலம், பொண்ணு வந்து தேவர் சமூகம், 2 பேரும் விரும்புகிறாங்க. நம்ம இதில் போய் பல்லடத்தில் வந்து அவங்க அங்கே திருப்பூரில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பல்லடம் போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, பொண்ணை கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்க 2 பேரும், கூட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அவன் போய் கேட்குறான், 10-15 நாள் கழித்து போலீஸ் அவனை பார்க்க போகிறான், ஒய்ஃபை பார்க்க போகிறான், விடமாட்டுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். கம்ப்ளைண்ட் பண்ண அன்னைக்கு தான் தெரியுது, அன்னைக்கு கூட்டு வந்த அன்னைக்கே அந்த பொண்ணை கழுத்து நெரிச்சு எரிச்சு காலைல 5 மணிக்கு வந்து கட்டிலில் போட்டு ஒரு 10 கிலோமீட்டர் நடந்தே போகிறான். ஊரே பார்க்குது, எவனுமே வெளில சொல்லுங்க. போன வருஷம் நடந்தது. நீங்க என்ன சோசியல் மீடியா இருக்குன்றோம், வாட்ஸ்அப் இருக்குன்றோம், அது யூடியூப் இருக்குன்றோம், போட்டோ எடுத்துருவான்றான். அப்போ ஊரே சேர்ந்து தானே மறைக்கிறான்.
ஊரே ஜாதியாக தான் யோசிக்குது.
ஆமா, அப்போ கொண்டு போய் அந்த பொண்ணை வந்து நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ வந்து அங்க இது நடந்தது, போன வருஷம் தான் நடந்தது. அப்படி ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த சரி இது வெறும் இப்போ எனக்கு தெரிஞ்சு மொத்தம் தமிழ்நாட்டில் இதுவரை 7 கேஸுக்கு தான் சாதகமான தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இதுவரை தமிழக வரலாற்றில் கடந்த 30 ஆண்டுகளில் 7 வழக்கு, அதில் 3 வந்து பாதிக்கப்பட்டு தேவேந்திர குல சமூக மக்கள், 3 வழக்கு வந்து பறையர் சமூக மக்கள், ஒரு வழக்கு அருந்ததியர் சமூக மக்கள். இந்த 7ல கணக்கு
மூணுமே பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்காங்க.
3மே எஸ்சிசி ஆக்ட்ல போடப்பட்டது. தமிழ்நாட்டில் தன் மகளை கொன்ற தந்தையின் மீதோ சகோதரன் மீதோ இதுவரை ஆணவ கொலை தண்டனை கிடைக்கல. தன் மகளை கொன்றிருப்பான் பாருங்க, அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் விதிவிலக்கு என்னன்னாக்கா அது வந்து நம்ம கண்ணகி முருகேசன். அது எதுக்குன்னா கண்ணகி செத்திருந்தா கூட கிடைச்சிருக்காது, முருகேசன் சேர்ந்து செத்ததுனாலதான் கிடைச்சது.
அவர் எஸ்சியா இருக்கிறனால,
எஸ்சியா இருக்கிறதுனால, எஸ்சிசி ஆக்ட் போட்டதுனால. சரி, பிசி கூட நடக்குது. சரி, பிசினா என்ன? மறவருக்குள்ளேயும் நாடாருக்குள்ளேயும் நடக்குது, நாடாருக்குள்ளேயும் இந்த கவுண்டருக்குள்ளேயும் நடக்குது, கவுண்டருக்குள்ளேயும் நாயக்கருக்குள்ளேயும் நடக்குது,
உள் ஜாதிக்குள்ளேயும் நடக்குது.
உள்ள எஸ்சிக்குள்ளேயும் நடக்குது. இன்னும் சொல்றான், எஸ்சியே கொல்றான் இன்னொரு இடத்துல போய் என் தங்கச்சி எப்படி லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இதுல நம்ம தர்மபுரியில. அப்ப இது வெறும் காஸ்ட் மட்டும் இல்ல, பேட்ரியார்கி மைண்ட் செட் இருக்கா இல்லையா? ஒரு ஆண் என்கிற திமிர் எப்படி பொண்ணுன்றவ யாரு பொண்ணுடைய உடம்பை ஒரு காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா பாக்குறான். ஜாதிய தூய்மை நிறுவனம். என் பொண்ணை வந்து இன்னொரு ஜாதிக்காரன் லவ் பண்ணிட்டாலோ கல்யாணம் பண்ணிட்டாலோ என் ஜாதி தூய்மை கெட்டு போச்சு.
அதனால வந்து என்ன பண்றான், கொலை பண்றான். அப்போ கொலை பண்ணிட்ட பிறகு நடக்குது, கொலை பண்ணிட்ட பிறகு அவனுக்கு ஒரு கொலையின் மூலம் மானத்தை மீட்டுதான் சொல்றான். கொலைக்கும் மானத்துக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? எவ்வளவு ஒரு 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 கேவலமான சமூகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு இண்டிவிஜுவல் சாய்ஸ். இந்து திருமண சட்டம், லதா சிங் வெர்சஸ் யூபி வழக்கில் சொல்றாங்க, இந்து திருமணம் சட்டம் சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரானதல்ல. தமிழ்நாடு வந்து தயவுசெய்து சொல்றேன், தமிழ்நாடு ஆன்டி காஸ்ட் ஸ்டேட்டு கிடையாது.
Okay.
Tamil Nadu only anti Brahmin state. பிராமணர்களை மட்டும் எதிர்க்கக்கூடியதுதான் இருக்கு தவிர ஒட்டுமொத்த ஜாதியை இவர்கள் எதிர்க்கவில்லை.
இடைநிலை சமூகத்தை
இடைநிலை சமூகத்தை வந்து வளர்த்தெடுத்துட்டு வர்றாங்க. அதான் பிரச்சனை.
பத்திரப்படுத்திடுறாங்க.
இடைநிலை சாதிக்காரன் நீங்க இப்ப நீங்க என்ன இருக்கு, எங்க 3 விழுக்காடு பார்ப்பான். அந்த 3 விழுக்காடு ஐயரை எதிர்க்கு ரொம்ப எளிதுங்க. இவன் ஐயரோட சேர்த்து இவன் எந்த விழுக்காடுக்கு போராடிட்டு இருக்கான் பட்டியல் சாதிக்காரன். நான் என்ன சொல்றேன், 90 போடுற எஸ்சிஎஸ்டி வழக்கில் 99 விழுக்காடு இடைநிலை சாதிக்காரர். இடைநிலை சாதிக்காரங்களுடைய சாதி மனோபாவத்தை எப்படி வந்து உடைக்கிறது? இது மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கா இல்லை? இங்க தோத்து போய் கிடக்கிறோமா இல்லையா? அதை சொல்லிங்க, பேசுங்கன்ற நானே. ஏன் அதை பேச மாட்டோம்?
தோழர், இப்போ அடுத்து நான் அப்படியே வர்றது, நீங்கள் உங்கள் பதிவிலிருந்து ரொம்ப அழகாக ஒன்று சொன்னீங்க. அதாவது தெரிஞ்ச ஆணவ கொலைகளிலிருந்து தெரியாத ஆணவ கொலைகள் எத்தனையோ இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதிலிருந்து நான் எடுத்துகிட்டு போகணும் தான் நீங்கள் சொன்னதுலேருந்து. முதல்ல 2003 நடந்த விருத்தாச்சலம் முருகேசன் கண்ணகி, அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பிரபலமான வழக்காக இருக்கக்கூடிய கோகுல்ராஜ் சுவாதி திருச்செங்கோடு, அப்புறம் உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, தருமபுரி இளவரசன் திவ்யா, கரூர் ஹரிராம் மீனா, நாவிதர் பையன் செட்டியார் பொண்ணு, அதுக்கப்புறம் ஒசூர் நந்தீஸ்வர் சுவாதி, பறையர் சமூகம் வன்னியர் பொண்ணு, அப்புறம் திருநெல்வேலி ஒரு வித்தியாசமான வழக்கு, திருநெல்வேலி ஜோதி அண்டு சோலைராஜ்,
ஆமா, போயிருந்தேன். ஆமா ஆமா, கல்பனா. ஆமா, அவங்க வந்து பறையர் பள்ளருக்குள்ள.
பறையர் பள்ளருக்குள்ள.
ஆமா,
இப்படி ஒரு நீங்க சொன்னது மாதிரி மிக முக்கியமான இந்த வழக்குகள் வெளியில வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு வகையில் நீதிமன்றம் போய் போகாம இருக்கிறது. இப்படி ஒரு புள்ளிவிவரத்துக்காக இந்த வழக்குகளை கடந்து மீதி இதே போலான வழக்குகள் ஒரு கவனம் பெற்றிருக்கிறதா அல்லது ஒரு நீதியின் பார்வைக்கு போயிருக்கா போகலையா, அது எத்தனை சதவீதம் இருக்கும்?
இல்ல இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா 2017ல இருந்து 2021 வரை கடந்த அந்த 5 ஆண்டுகள்ல லோக்சபால நடந்த கொஸ்டின் அவர்ல ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் 2017லிருந்து 2021 வரை 3 ஆணவ கொலை தான் நடந்திருப்பதாக ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க.
ம்.
நாங்கள் உங்களுக்கு 75 ஆணவ கொலை கொடுக்குறோம்.
அதிகமாக உத்தரப்பிரதேஷ் பக்கம் நடக்குது, இந்த பக்கம் நடக்கல, தென்பகுதியில் நடக்கல.
அவன் தமிழ்நாட்டில் வந்து 5 வருஷத்துக்கு 3ன்றான், நாங்கள் 75 வச்சிருக்கேன் நான். எவிடன்ஸ் அமைப்பு புள்ளி விவரம் மட்டும் இல்லை, கிரைம் நம்பரோட, செக்ஷனோட, எஃப்ஐஆரோட, டாக்குமெண்டோட, கம்ப்ளைண்டோட எல்லாமே ஃபைல் பண்ணப்பட்ட கேசஸ் இங்க இருக்கு.
புள்ளி விவரம்.
அப்ப நீங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஃபேக்கான ஒரு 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 புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் 1000 ஆணவ கொலை நடப்பதாக தான் அனைத்து நிறுவனங்களும் இன்டர்நேஷனல் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் வாட்சிலிருந்து ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் ரிப்போர்ட் வரை எல்லாரும் வந்து நிறைய நடக்குதுன்றாங்க, 1000 கணக்கு சொல்றாங்க. ஆனால் இந்திய அளவிலேயே அவன் என்ன சொல்றான், 44, 33, 25 தான் இந்திய அளவிலே நடக்குதுன்றான். நான் தமிழ்நாட்டிலே சொல்றேன், தமிழ்நாட்டிலே சராசரியாக 15ல இருந்து 20 வந்து எனக்கு தெரிந்து நாங்கள் சேகரிக்கப்பட்ட வழக்கு 15 to 20
ம். ஆண்டுக்கு.
ஆண்டுக்கு
அப்ப இந்த 20 ஆண்டுகளில்
நிறைய இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன், மறுபடியும் சொல்ல வரேன், தமிழகத்தில் ஆணவ கொலைகள் மட்டுமில்லை, ஆணவ குற்றங்கள் நான் பார்க்கிறேன். இது பிராடா பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனர் ரிலேட்டட் கிரைம்ஸ்ன்றது அது பிராட் மீனிங் ஆக்சுவலி. அதுல ஒண்ணுதான் குற்றம், அதுல ஒண்ணுதான் கொலை. ஏன்னா ஆணவ பெண் வந்து காதலிச்சுட்டான்னு வெறும் கொலை மட்டும் பண்ண மாட்டான், தற்கொலை தூண்டுவான், கடத்துவான், அடிப்பான், சித்திரவதை பண்ணுவான், மொட்டை அடிப்பான், அடைச்சி வைப்பான், சொத்துக்களை பறிமுதல் செய்வான், சர்டிஃபிகேட்டை கிழிச்சு வைப்பான். நார்த் இந்தியாவில் வந்து நிர்வாணமாக வந்து நேக்கடா வந்து இது ஊர்வலம் போக வைப்பான், சிறுநீரை குடிக்க வைப்பான். அந்த ரெண்டு பேரையும் பஞ்சாயத்துல கல்யாணம் பண்ண ரெண்டு தம்பதியும் கூட்டு வந்து அந்த பொண்ணை வந்து அவனை அண்ணன் கூப்பிடு, நீ அவளை தங்கச்சின்னு கூப்பிடு அப்படின்னு டிக்ளேர் பண்ண வைப்பான். இதெல்லாம் நடக்குது
குற்றங்கள் இருக்கு,
குற்றங்கள். அந்த குற்றங்கள்ல ஒண்ணுதான் வந்து கொலை.
ரெண்டும் தொடர்பு இருக்கு.
இல்ல இல்ல, அது பிராடா பாக்குறேன் நான். இது ஆணவ ரீதியான குற்றங்கள்ல ஒரு வகை கொலை, கொலை தற்கொலைக்கு தூண்டு, இப்படி வகைகள் இருக்கு.
ம்.
41 வகை இருக்கு. நாங்கள் அரசு கொடுக்கிற புள்ளி விவரத்தை விட, அரசு 3னா 3ன்னு சொல்றாங்கல்ல, நாங்க 75ன்னு கொடுக்குறோம். அப்ப எத்தனை மடங்கு அது இன்க்ரீஸ் இருக்கு. இது ஒன்று. நாங்கள் எடுத்த புள்ளி விவரமே சொற்பம், மிக மிக சொற்பம்.
75 சொற்பம்.
75 சொற்பம். எங்களால் கண்டுபிடிக்கப்பட்டது 75, ஒரு அமைப்பாக கண்டுபிடிக்கப்பட்ட மட்டும் 75. அரசு கையில் இருக்கிறது 3, நாங்க 75.
இப்போ ஒரு சிறிய அமைப்பு, நாங்கள் ஒரு பெரிய பெரிய அமைப்புலாம் இல்லை, ஒரு சிறிய அமைப்பு எங்களுடைய கவனத்தில் எங்கள்கிட்ட இருக்க நெட்வொர்க்கில் 75 கொடுக்கணும்னு வைங்க. அப்போ நடந்தது எவ்வளோ இருக்கும் ஒன்று. ஆனால் காதல் விவகாரமான தற்கொலைகள், அந்த மரணங்கள், அதனுடைய சேகரிப்பு இருக்கு. இன்னொன்னு, தமிழகத்தில் கணவன்மார்களால் மனைவிமார்கள் கொலை செய்யப்படுவது சராசரியா ஒரு ஆண்டுக்கு 120 கணவன்மார்களால் சந்தேகப்பட்டு. எப்படி நீ வந்து இதெல்லாம் வந்து ஆணவ கொலை தான். ஆனால் ஆணவ கொலைக்கான காரணம் வந்து வெறும் காஸ்ட் மட்டுமே இல்லை, ஜாதி இருக்கு, பேட்ரியார்கி ஆணாதிக்கம் இருக்கு, வர்க்கம் இருக்கு, இன்டர்செக்ஷனல் இஷ்யூஸ் இருக்கு, எத்னிக் மைனாரிட்டி இஷ்யூஸ் இருக்கு, ஸ்டேட்டஸ் இருக்கு, பொசிஷன் இருக்கு, அப்புறம் அந்த எல்லை பிரிவினை விஷயத்துக்கு இருக்கு, பல காரணங்கள், 14 காரணங்கள் இருக்கு.
ஜாதி மட்டும் இல்லை, ஆணாதிக்கம்.
அதுல ஒண்ணு வந்து காஸ்டிசம்.